அன்பு நேயர்களே வணக்கம். அட்சய திருதியை மிக மங்களகரமான ஒரு நாள். இது தமிழ் மாதத்தின் முதல் மாதமாகிய சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை முடிஞ்ச மூன்றாம் நாள் இது அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த அட்சய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் எத்தனையோ புராணங்கள் கூறுகின்றன. இந்த அட்சய திருதியை மட்டும் நம்ம ஈஸியா மறக்க மாட்டோம். ஏன்னா எல்லா நகைக்கடையும் இன்னைக்கு பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி வாங்க வாங்கன்னுட்டு வர வைக்கக்கூடிய பேனர்கள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள் இல்லையா? நம்ம மறந்தாலும் இந்த அட்சய திருதியை அவர்கள் நினைவுறுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நம்ம நகைக்கடையை வந்து நினைக்கிறோமோ இல்லையா, அட்சய திருதியை நினைக்கணும். இந்த அட்சய திருதியினுடைய முக்கியத்துவத்தையும் பெருமையையும் பவிஷ்யோத்தர புராணம் ரொம்ப விரிவா சொல்லுது. அந்த திருதியை திதிக்கு யாரு அதிபதி அப்படின்னு சொன்னா தேவதை பார்வதி தேவி. மூணாவது திதி இது. அதுவும் வளர்பிறைய திருதியை என்பது சுப நாளாக கருதப்படுகிறது. அன்னைக்கு எந்த மங்கள காரியங்களை செய்தாலும் அது மிகப்பெரிய அளவிலே வளரும். சரி, இது என்ன இந்த பவுன் வந்து அட்சய திருதியிலே ஏன் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு? அதே மாதிரி புடவை கடை, அதுவும் குறிப்பா பட்டு புடவை கடையில அவ்வளவு கூட்டங்கள் எல்லாம் இருக்கு, வெள்ளி கடையில நிறைய கூட்டங்கள் இருக்கு, அப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம். பொதுவாக ஆபரணங்கள் இந்த அட்சய திருதியில மிக முக்கியமா இந்த பவுன் வாங்கணும்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பவுனுக்கு அதுக்கு என்ன தொடர்பு என்பதை யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், அமாவாசைக்கு மூணாவது திதி, மூன்று என்கிற எண், மூன்றாவது திதி. இந்த மூன்றாம் எண்ணுக்கு வந்து அதிபதி யாருன்னா குரு. அந்த குரு வந்து தங்கத்தை குறிக்கக்கூடியவர், மஞ்சள் நிறமுடைய எல்லாவற்றையும் குறிக்கக்கூடியவர் குரு. அந்த குரு அம்சம் அன்றைக்கு வியாபித்து இருப்பதால் இந்த பொன் பட்டாடைகள் எல்லாம் மிகப்பெரிய அளவிலே அன்று ஒரு வாங்க வேண்டிய பொருளாக கருதப்படுகின்றன. இந்த நாளுக்கு நிறைய விசேஷம் இருக்கு. பகீரதன் பகீரத பிரயத்தனத்தினாலே வானிலே இருந்த கங்கையை, விண்ணிலே இருந்த கங்கையை மண்ணிலே ஓடவிட்டான். அன்னைக்கு நதிகளை எல்லாம் நினைக்கணும். கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரி, நர்மதை, துங்கபத்ரா, கோதாவரி, கண்டகி, தாமிரபரணி போன்ற நதிகளையும் மானசரோவர், புஷ்கரம், கௌரிகுண்டம் ஆகிய புனித தடாகங்களையும் அன்றைக்கு மானசீகமாக வழிபட வேண்டும். இதெல்லாம் அட்சய திருதியிலே செய்ய வேண்டிய ஒரு பலன். நீராடிய புண்ணியமே கிடைச்சிடும். பார்வதி தேவி இந்த நாளிலே தான் அன்னபூரணியை அவதாரம் செய்தார். கபாலம் கொட்டி கொண்ட அந்த சிவனுக்கு அன்றைக்கு அந்த கபாலத்திலே எது போட்டும் நிறையாத அந்த கபாலத்திலே அன்னபூரணி தேவி அன்னத்தை போட்டவுடன் நிறைந்து விட்டது. அவருடைய சாபமும் விலகியது. அது வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நாள் அக்ஷயம். க்ஷயம்னா குறைவது, அக்ஷயம் என்று சொன்னால் குறைவில்லாததுன்னு அர்த்தம். சந்திரனுடைய சாபம் தீர்ந்த நாள்.
அதனால அன்னைக்கு அன்னதானம் செய்வது என்பது ரொம்ப விசேஷமான பலன். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குபேரன் பெற்ற நாள் எந்த நாள் என்று சொன்னால் இந்த நாள் தான். அதே மாதிரி பரம ஏழையாக இருந்த குசேலன், அந்த குசேலன் கண்ணனை சந்தித்து அவருடைய பேர் அருள், நான் அவருக்கு வந்து பொன் பொருள் கிடைத்தது என்று கூட சொல்ல மாட்டேன். கண்ணனுடைய அருளுக்கு முன்னாடி அவன் கொடுக்கக்கூடிய பொன்னோ மாளிகையோ ஒரு பெரிய பிரமாதமே கிடையாது. அந்த நட்பு மறுபடியும் புனருத்தாரணம் செய்யப்பட்டு கண்ணனை சந்தித்து அந்த சந்திப்பின் மூலமாக நிகழ்ந்த அற்புதமான மாற்றங்கள். அதனால்தான் இன்னைக்கு கோயிலுக்கு போகணும். குசேலன் கண்ணனை சந்தித்தது போல நாமும் பக்கத்துல இருக்க கோயிலை போய் தெய்வத்தை சந்திக்கணும். தெய்வத்தை சந்திக்கின்ற பொழுது நம்முடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து விடும் என்பதுதான் குசேலன் கதையினுடைய ஒரு வெளிப்பாடு. அவன் போய் கண்ணன் கிட்ட கேட்டானா, அப்பா நான் ரொம்ப தரித்திரனா இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுனா பரவாயில்ல, உதவ கொஞ்சம் கடன் கொடு, இல்லாட்டி இலவசமா கொடுன்னு கேட்டானா. ராமாவதாரத்திலே கூட ஒரு பிராமணன் போயிட்டு கடைசியில யாத்ரா தானம் செய்வதற்காக அவன் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு போகும் பொழுது எனக்கு ஏதாவது கொடு என்கிறான். கடைசியில என்கிட்ட ஒண்ணு இல்லை, ஆனா என் பசுமாடெல்லாம் ஓட்டிக்கிட்டு போன்னு சொல்றான் இல்லையா? அந்த மாதிரி குசேலன் தன்னுடைய வறுமையிலே கூட வாயை திறந்து எதுவும் கேட்கவில்லை. பெருமாள் கிட்ட போய் நின்னா பெருமாளா பார்த்து எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்துட்டு, அந்த மாதிரி அன்னைக்கு போய் பெருமாள் கிட்ட நில்லுங்க. நிற்கும் போது உங்களுக்கு குறைவில்லாத பொருளை அவன் அள்ளி அள்ளி தருவான். திரௌபதிக்கு காட்டுக்கு போயிட்டோமே, வந்த விருந்தாளிகளுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு போடுறதுங்கிறது பிரச்சனையா இருந்தது. அப்ப சூரிய பகவான் ஒரு பாத்திரத்தை தந்து, அம்மா இதிலே நீ சமைத்த உணவு எத்தனை பேருக்கு போட்டாலும் குறையாமல் இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார் இல்லையா? அந்த அட்சய பாத்திரம் சூரிய பகவான் கொடுத்த நாள். அதே மாதிரி மணிமேகலையில அவள் அன்னதானம் செய்ய வேண்டும். இதுல ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? அன்னதானம் பண்ற ரொம்ப பேர் பெரிய பணக்காரனா இருக்க மாட்டான். பத்து பேர்கிட்ட வாங்கி அன்னதானம் பண்றது பரம்பரை பரம்பரையா வளர்ந்துகிட்டு இருக்கு. காரணம், அன்னதானத்துக்கு எது முக்கியம் தெரியுமா? அன்னதானம் செய்ய வேண்டும் என்கிற மன முக்கியம். நீங்க பல பேரை பார்த்திருக்கலாம், எத்தனை பேர் வந்தாலும் வறுமையிலே குடும்பம் இருக்கும், பத்து பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்துல வரும். அதே மாதிரி சில மடாலயங்கள் எல்லாம் பார்க்கலாம், அவங்களுக்கு அடுத்த வேலைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஐயோ நாளைக்கு நூறு பேர் வந்தா எப்படி சாப்பாடு போடுறதுன்னு நினைப்பாங்க. காஞ்சி பரமாச்சாரியாருடைய சரித்திரத்திலே இந்த மாதிரி நிறைய வரும். ஒண்ணுமே இல்லைன்னுட்டு கணக்காயர்கள் சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுவார், பகவான் பார்த்துப்பார், நீங்க ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க என்பார். சொல்லி வாய் மூடுறதுக்கு முன்னாடி யாராவது ஒரு ஆள் வந்து அரிசி மூட்டையை கொடுப்பார். ரமணருடைய வாழ்க்கையிலே இப்படி எல்லாம் நடந்திருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, மனம் முக்கியம், விசாலமான மனம் முக்கியம். அன்றைக்கு என்ன பண்ணணும்னா, எது பண்ணணும்னா, புண்ணியங்கள் வளர வேண்டும். புண்ணியங்கள் வளர்ந்தால் செல்வங்கள் சேர்ந்து விடும். அதனாலதான் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு தானத்தை யாருக்காவது கொடு. இது சித்திர மாதம் என்பதாலே வெயில்ல இருப்பாங்க, அதனால ஒரு கொடையை வாங்கி கொடுக்கலாம். காலில் போட்டுக்கிறதுக்கு ஒரு பாத காலணி பாதுகை வாங்கி கொடுக்கலாம். காத்தில்லாம இருக்கிறவங்களுக்கு விசிறி கொடுக்கலாம். இதெல்லாம் தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கணும், தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கணும். சும்மா வாங்கி போடுறவங்களுக்கு இதை நீங்க கொடுப்பதை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
கும்பகோணத்துல பாத்தீங்கன்னா அட்சய திருதியில பன்னெண்டு கருட சேவை நல்ல விதமா நடக்கும். பன்னெண்டு கருட சேவை ரொம்ப பிரமாதமா இருக்கும். அட்சய திருதியிலே என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் புண்ணியம் கிடைக்கும் என்பதை பார்க்க வேண்டும். அன்று தர்மத்தை அதிகமாக செய்ய வேண்டும். அதன் மூலமாக மட்டும் நமக்கு செல்வம் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள், செல்வம், தங்கம், வெள்ளி முதலிய உலோகங்கள் சேரும். அன்னைக்கு தயிர் சாதம் செய்து ஒரு ஏழைகளுக்கு தருவது வெயில் காலத்துக்கு பதினோரு தலைமுறைக்கு குறைவில்லாத அன்னம் கிடைக்க வழி செய்யும். ஏழைகள் இருக்கிறார்கள், மாற்று திறனாளிகள் இருக்கின்றார்கள், ஆதரவற்றோர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் செய்கின்ற புண்ணியம் மிகப்பெரிய பலனை தரும். அன்னைக்கு அட்சய திருதியனே என்ன பண்ணணும்னா, சால கிராமம் வீட்டில் இருக்கணும், ருத்ராட்சம் இருக்கும், ஸ்படிகலிங்கம் இருக்கும், இதெல்லாம் ஆராதனை செய்யலாம். அன்னைக்கு வெள்ளி வாங்கினால் சரும நோய்கள் தீரும், மனக்குழப்பம் தீரும், நிம்மதியின்மை தீரும். தங்கம் வாங்கினால் தீராத கடன்களையும் ஏழ்மையையும் மிக குறுகிய காலத்திலே தீர்த்துவிடும். தங்கம் வாங்க முடியல, இங்க விற்கிற விலைக்கு எழுபதாயிரம் மேல போயிடுச்சு என்று நினைப்பவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், தங்கத்துக்கு என்ன பலனோ அந்த பலன் இதற்கும் கிடைக்கும். முக்கியமா பெரியவர்களிடத்திலே ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். அட்சய திருதியை நீங்கள் மறக்க வேண்டாம். அன்று செய்கின்ற எந்த காரியம் பல மடங்கு வளரும். எது வளர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த கல்வி வளர வேண்டும் என்றால் அன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அக்ஷராபியாசம் பண்ணுங்க. ஒரு புது புத்தகத்தை எடுத்து படிக்கணும்னா படிங்க, அதனுடைய அறிவு நமக்கு கிடைக்கும். தானம் பண்ணணும்னா பண்ணுங்க. ஒரு புதுசா இடம் வாங்கணுமா வாங்குங்க, தங்கம் வாங்கணுமா வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனா தங்கம் மட்டும்தான் வாங்கணுங்கிறது தான் தப்பு. அதுக்காகத்தான் இந்த பதிவு. அட்சய திருதியை நாளிலே அந்த அம்சமான அந்த பெருமாளை வணங்குங்கள், அனைத்து நலன்களையும் பெறுங்கள்.